அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஆங்கில புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆங்கில புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புதையல் கிடைக்கக்கூடிய அளவிற்கு பல யோக பலன்கள் நிறைந்த ஒரு வருடமா அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசி சேர்ந்த மிருகசிரீஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ஆங்கில புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதம் முடியும் வரை லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பது மிகவும் அனுகூலமான ஒரு கிரகநிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். அது வரைக்கும் மிதுன ராசினியர்களுக்கு வருமானம் என்பது திருப்திகரமாகவே இருக்குங்க. வீண் செலவுகள் என்பது கட்டுக்கடங்கி இருக்குங்க. குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சியை தருங்க. இதனால் உங்களுடைய குடும்பத்தில் என்ன மாதிரியான பொருளாதார பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருந்தாலும் அவை அனைத்துமே நிவர்த்தியாகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமைய இருக்குது. மிதுன ராசினியர்களுக்கு இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் விரயஸ்தானத்திற்கு மாறுவது சுப நிகழ்ச்சிகளும் சுப விரயங்களும் ஏற்படும் என்பதை குறிப்பிட்டு காட்டுதுங்க. சுப நிகழ்ச்சிகள் சுப விரயங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சிகளில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் அனைத்துமே நீங்கி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. சுப நிகழ்ச்சிகள் ஒரு தடையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அதே மாதிரி நிதி நெருக்கடி கவலையை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் இல்லைங்க. ஏன்னா இந்த வருடம் முழுவதுமே மிதுன ராசினியர்களுக்கு வருமானம் என்பது ஏதாவது ஒரு வகையில் இருந்து கொண்டே தாங்க இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்குங்க. திருமண முயற்சிகளுக்கு ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் நீங்க இருக்குது. மிதுன ராசிக்கு பாக்கியஸ்தானமாகிய கும்பத்தில் சனி பகவான் இருப்பது பல நன்மைகளை அளிக்கக்கூடிய கிரகநிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால என்ன மாதிரியான தொல்லைகள் எந்த கிரகத்தினாலும் உங்களுக்கு ஏற்பட்டாலும் அந்த தொல்லைகளை சனி பகவான் முறியடித்து உங்களுக்கு சாதகங்களை அதிக அளவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமைஞ்சிருக்குதுங்க. இரவு நேரங்கள்ல வாகனம் ஓட்டும்போது கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த ஆண்டு அமைய இருக்குது. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்தாலும் அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இந்த வருடத்துல நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி குடும்பத்தில் ஏற்பட்டு வரும் சிறு சிறு சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள் அனைத்துமே நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமைய இருக்குது. மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டு நிகழ இருக்கும் ஆங்கில புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனஸ்தானத்தில் பலம் வாய்ந்த ராகு அமர்ந்திருப்பது அன்றாட பணிகள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துதுங்க. வேலை செய்யும் உத்தியோகஸ்தர்கள் அனைவருக்குமே இந்த வருடத்துல பொறுப்புகள் சக்திக்கு மீறியதாங்க இருக்கும், அதிகரிக்குங்க. அதிகாரிகளுடைய கண்டிப்பு மனதில் வெறுப்பை ஏற்படுத்துங்க. நியாயமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வு சலுகைகள் காரணமின்றி மறுக்கப்படும். ஆனால் இந்த வருடத்திலேயே மீண்டும் உங்களுக்கு காரணமே இல்லாமல் இப்படி மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் நீங்கள் எதிர்பாராத தருணத்தில் மீண்டும் உங்களுக்கே கிடைக்க இருக்குதுங்க. அலுவலக பொறுப்புகள் காரணமாக மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டியிருக்குங்க. அப்படி செல்லும் போது முக்கிய ஆவணங்கள் உடைமைகளையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் ஒரு சிலருக்கு விருப்பத்திற்கு மாறாக பதவி மாற்றம் ஏற்படுங்க. கூடுமான வரையில் மேலதிகாரிகளுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது இந்த புத்தாண்டில் மிக மிக அவசியங்க. இன்று வளைந்து கொடுத்தால்தான் நாளை நிமிர்ந்து கொள்ளலாம் என்பதை மனதில் வைத்து விட்டுக் கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் மிதுன ராசினியர்களுக்கு இவை மிக மிக பொருந்துங்க. புதிதாக வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் சிறு சிறு தடங்கல்கள் தாமதங்களுக்கு பிறகு அமையுங்க. அமைந்த பிறகு நீங்கள் எதிர்பாராத முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் ஆங்கில புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் ஸ்தானத்தில் உள்ள ராகு கடும் போட்டியை ஏற்படுத்துவாருங்க. அதிக அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்கள்ல கடும் நிதி பற்றாக்குறையை சமாளிக்க நேரிடுங்க. சில்லறை வியாபாரிகள், நடைபாதை விற்பனையாளர்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படும். ஆனால் அளவுக்கு தேவையான கடனை மட்டும் வாங்கும்போது பெரிய பிரச்சனை ஏதும் ஏற்படாதுங்க. உழைப்புக்கேற்ற லாபம் கிடைப்பது சற்று குறைவாக இருந்தாலும் நஷ்டம் ஏற்படுவது என்பது கிடையாதுங்க. பாக்கியஸ்தானத்தில் சனி அமர்ந்திருப்பதால அவ்வப்போது எதிர்பாராத நிதி உதவிகள் ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு கிடைத்து கொண்டேதாங்க இருக்கும். சக கூட்டாளிகள் உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபார ரீதியாக முழு ஒத்துழைப்பையும் கொடுப்பாங்க. அனுகூலமான ஒரு ஆண்டாதான் மிதுன ராசினியர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வருடத்தில் உங்களுக்கு புதிய ஆர்டர்கள் தக்க தருணத்துல கிடைக்க இருக்குதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிகவும் சுமாரான ஒரு ஆண்டு என்று தாங்க சொல்ல வேண்டும். வாய்ப்புகளும் வருமானமும் ஒரே சீராக இருக்குங்க. நிதி நிறுவனங்கள் தக்க தருணத்தில் உங்களுக்கு கை கொடுக்குங்க. அளவோடு முதலீடு செய்து புது படங்களை எடுக்கலாங்க. வருடத்தின் கடைசி இரு மாதங்கள்ல மிக கடுமையான பற்றாக்குறையை சமாளிக்க வேண்டி இருக்குங்க. இதை முன்கூட்டியே உணர்ந்து எதிர்காலத்திற்கென்று சற்று சேமித்து வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. மிதுன ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஆங்கில புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இப்புத்தாண்டில் கிரகங்கள் ஓரளவே உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்குதுங்க. வருமானத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. இருப்பினும் கட்சி பிரச்சனைகள் மன அமைதியை பாதிக்குங்க. ஒரு சிலருக்கு வழக்குகள்ல சிக்கிக்கொள்ள நேரிடுங்க. நீதிமன்றம் செல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட இருக்குது. இது மாதிரியான நேரங்களில் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக அவசியங்க. மிதுன ராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஆங்கில புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த ஆண்டினுடைய ஆரம்பம் முதல் செப்டம்பர் இரண்டாம் தேதி வரையில் கல்வி முன்னேற்றத்துல எந்த ஒரு பாதிப்பும் இல்லைங்க. கல்வியில் நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றமே ஏற்பட இருக்குது. அதன் பிறகு பாடங்கள்ல கவனம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. விடுதிகளில் தங்கி படித்து வரும் மாணவ மாணவியர் ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்க தற்போது ஈடுபடலாங்க. அப்படி ஈடுபடுவது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டுல மேகாதிபதி சனி பகவான், தானியாதிபதி சந்திரன்ங்க. தேவையான அளவிற்கு மழை பெய்யுங்க. தண்ணீர் பற்றாக்குறைக்கு ஒரு பஞ்சமும் கிடையாதுங்க. பயிர்கள் செழித்து வளருங்க. விளையாட்டுக்கு சந்தையில் உங்களுடைய விளைபொருட்களுக்கு சந்தையில் நல்ல ஒரு விலை கிடைக்குங்க. கால்நடைகள் சிறந்த அபிவிருத்தி அடையும் என்பதால லாபம் நிறைந்த ஒரு ஆண்டாவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமைஞ்சிருக்கு. இதனால் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த ஆண்டு அமைஞ்சிருக்குதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதம் முடியும் வரை குரு பகவான் லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாரு. சுக்கிரன் அனுகூலமாக திகழ்கிறாருங்க. மே ஒன்னாம் தேதியிலிருந்து குரு பகவான் விரயஸ்தானத்திற்கு மாறுவதால் வருடம் முடியும் வரை குரு பகவானால் நன்மை எதையும் எதிர்பார்க்க இயலாதுங்க. குடும்பத்தில் ஒற்றுமை குறையுங்க. சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாலே எச்சரிக்கையோடு இருப்பது அவசியங்க. மிதுனராசினியர்களுக்கு கிரக கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் மாலை நேரத்தில் பிரதோஷ நேரமாகிய ஐந்தரை மணி முதல் ஏழு முப்பது மணிக்குள்ளாக அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது உங்களுடைய வீட்டின் பூஜையிலேயோ மூன்று அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.